இது அணில் செய்த உதவி பற்றிய கதை. இது ஒருவரின் உழைப்பு சிறியதா பெரியதா என்பது முக்கியமல்ல, அதன் பின்னால் உள்ள எண்ணம்தான் முக்கியம் என்பதை விளக்குகிறது. சீதாதேவியை மீட்பதற்காக ராமபிரான் தன் வானர சேனைகளுடன் கடலுக்கு நடுவே பாலம் ராமசேது அமைத்துக் கொண்டிருந்தார். அனுமன், அங்கதன் போன்ற மாவீரர்கள் பெரிய பெரிய பாறைகளையும் மலைகளையும் தூக்கி வந்து கடலில் போட்டுக் கொண்டிருந்தார்கள். அந்த இடமே பெரும் ஆரவாரத்துடன் இருந்தது. அப்போது ஒரு சிறிய அணில் அங்கிருந்தது. அது ராமபிரான் மீது கொண்டிருந்த அன்பினால் தானும் ஏதேனும் உதவி செய்ய வேண்டும் என்று நினைத்தது. அந்த சிறிய அணில் கடலில் சென்று நனைந்து கொண்டு வந்து மணலில் புரண்டது. அதன் உடலில் ஒட்டிக்கொண்ட மணல் துகள்களைக் கொண்டு போய் வானரங்கள் அமைத்துக் கொண்டிருந்த பாலத்தின் இடையில் கொட்டியது. இதை ஒரு வானரம் பார்த்துவிட்டு சிரித்தது. ஏ சிறிய அணிலே, நாங்கள் இவ்வளவு பெரிய மலைகளை தூக்கி போடுகிறோம், நீ என்னவோ உன் உடலில் இருக்கும் கொஞ்சம் மணலை இங்கே கொட்டுகிறாய், இதனால் என்ன பயன் என்று கேலி செய்தது. இதை பார்த்து கொண்டிருந்த ராமபிரான் அந்த அணிலை மெதுவாக தன் கையில் தூக்கி அணைத்துக் கொண்டார். அவர் சொன்னார், நீங்கள் தூக்கி போடும் பெரிய பாறைகளுக்கு இடையில் இருக்கும் இடைவெளியை நிரப்புவது இந்த அணில் கொண்டு வரும் மணல்தான். இது செய்யும் உதவி சிறியதாக தெரியலாம், ஆனால் இது காட்டும் அன்பும் அர்ப்பணிப்பும் மிக பாரியது. ராமபிரான் அந்த அணிலின் முதுகில் அன்புடன் தன் மூன்று விரல்களால் வருடிக் கொடுத்தார். அதனால்தான் அணிலின் முதுகில் இன்றும் மூன்று கோடுகள் இருப்பதாக ஒரு அழகான ஐதீகம் உண்டு. சிறு துளி பெருவெள்ளம். நீங்கள் செய்யும் ஒரு சிறிய நல்ல விஷயம் கூட ஒரு பெரிய மாற்றத்திற்கு வித்தாக அமையும். திறமையை விட ஈடுபாடு முக்கியம். உங்களிடம் இருக்கும் வசதியோ அல்லது பலமோ முக்கியமல்ல. ஒரு செயலை செய்யும்போது நீங்கள் காட்டும் உண்மையான ஈடுபாடே உங்களை உயர்த்தும். மற்றவர்களை குறைத்து மதிப்பிடாதீர்கள். ஒவ்வொருவருக்கும் ஒரு தனிப்பட்ட திறமை உண்டு. ஒரு பெரிய வேலையில் சிறிய பங்களிப்பும் மிக அவசியமானது.